வணக்கம் நண்பர்களே. ஒரு நண்பர் ஒரு டவுட்டு கேட்டிருந்தார். நீங்கள் யூஸ் பண்ணுற சால்ட்ரிங் அயன் என்ன கம்பெனின்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தார். அவருக்காக இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். மார்க்கெட்டில் பல சால்ட்ரிங் அயனு இருந்தாலும் நான் எனக்கு பிடிச்சது வந்து Soldron அயன் தான் எனக்கு பிடிச்சது. இது பார்த்தீங்கன்னா 25 வாட்ஸு 230 வோல்ட்டில் ஃபங்க்ஷன் ஆகிறது தான். நம்ம ஏசி வோல்ட்டில் இந்த அயன் தான். ஆக்சுவலாக இந்த கம்பெனி பார்த்திங்கன்னா நல்லா குவாலிட்டியாக இருக்கும். அவ்வளோ சீக்கிரம் அந்த ப்ளம்மண்ட் போகாது. நல்லா லைஃப் நல்லாயிருக்கும். மிஞ்சி மிஞ்சி மேக்ஸிமம் இதில் எப்போயாவது ஒரு கம்ப்ளைண்ட் வருதுன்னா இந்த வயரில் இந்த இடத்துல கம்ப்ளைண்ட் வரும். இதை மட்டும் நம்ம கட் பண்ணி நம்ம 3 பின் டாப்பு போட வேண்டி வரும். இது உடனே வராது, கொஞ்ச நாள் கழித்து இந்த மாதிரி வரும். நான் ஏற்கனவே யூஸ் பண்ணுற அயன் இந்த தான். இதுவும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எழுதிருக்கு பாருங்க, Soldron. இதான் நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச ஒரு 5 வருஷத்துக்கு மேலே இதை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். பிட்டு மட்டும் நான் அடிக்கிறதுக்கு மாற்றுவேன். மற்றபடி இது அயனை பொறுத்தளவுக்கு எந்த கம்ப்ளைண்ட் எனக்கு வந்ததில்லை. அதனால் நான் இந்த அயனை தான் யூஸ் பண்ணுறேன். அதே மாதிரி நான் யூஸ் பண்ணுற சால்ட்ரிங் லெட்டு பார்த்திங்கன்னா ஓசோல் சால்ட்ரிங் வயரு 50 கிராம், இதுலேயே 100 கிராம், 250 கிராம் இந்த மாதிரி வருது. நான் இந்த மாதிரி ஓசோல் கம்பெனி தான் யூஸ் பண்ணுறேன். ஏன்னா இதுலேயே பார்த்தீங்கன்னா இன்ஃபுல்டாக அந்த சால்ட்ரிங் லெட்லேயே பார்த்தீங்கன்னா பேஸ்ட் இருக்கும். அதனால் எனக்கு இது சால்ட்ரிங் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால் இந்த சால்ட்ரிங் லெட்டு வந்து ஓசோல் கம்பெனி யூஸ் பண்ணுறேன். பேஸ்ட்டை பொறுத்தளவுக்கு நார்மலாக மார்க்கெட்டில் கிடைக்கிறது தான். இது வந்து எப்போயும் எல்லா பக்கமும் கிடைக்கிற சால்ட்ரிங் பேஸ்ட்டு தான் யூஸ் பண்ணுறேன். இது வந்து விஜய்ங்கிற கம்பெனி. இதுலேயே பார்த்தீங்கன்னா நான் ஓசோல்லையே சால்ட்ரிங் பேஸ்ட்டு வந்துச்சு, அதை மொதல் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இப்போ அது கிடைக்க மாட்டேங்குது. இப்போதைக்கு நான் இதை யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். நீங்கள் Electronics ஃபீல்டில் புதுசாக இருக்கீங்கன்னா நீங்கள் சால்ட்ரிங் அயன் யூஸ் பண்ணுறப்ப தான் அந்த Soldron யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். அந்த 60 ரூபா 70 ரூபாய்க்குலாம் அந்த லோக்கலில் கிடைக்கிற சால்ட்ரிங் அயன்னா பார்த்தீங்கன்னா 2 நாள் 3 நாளில் சிலது கம்ப்ளைண்ட் வந்துடுது, ப்ளம்மண்டு போயிடுது. இந்த மாதிரி ஃபால்ட் வரனால ஒன் டைம் வாங்கினாலும் நல்ல குவாலிட்டியான சால்ட்ரிங் அயன் யூஸ் பண்ணுங்கள். ரெண்டாவது இது பிட்டு வந்து மாற்றுறது ஈஸி, எல்லா பக்கமும் கிடைக்கும். மொத்தத்தில் இது குவாலிட்டியான சால்ட்ரிங் அயன். அவ்வளோதான் நண்பர்களே. நண்பர் கேட்டிருந்தாரு, அவருக்காக ஷார்ட்டாக ஒரு வீடியோ. நன்றி நண்பர்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.